Nagapattinam நகராட்சி மையப்பகுதியில் அமைந்துள்ள ஏடிஎம் அரசு உதவி பெறும் மகளிர் கல்லூரியில் உள்ள மாநாட்டு கூடத்தில் மதுவுக்கு எதிரான விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இக்கருத்தரங்கத்தினை கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முத்துவேல் பாண்டி தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் அன்புச்செல்வி மற்றும் பேராசிரியர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் பங்கேற்றனர். அப்போது உரையாற்றிய காவல்துறை அதிகாரி, கல்லூரி மாணவிகள் தங்கள் நண்பர்கள் வீட்டில் திருமண மற்றும் பிறந்த நாள் உள்ளிட்ட நிகழ்ச்சியில் பார்ட்டிகளுக்கு செல்லும் போது பெற்றோர்கள் அல்லது உடன் பிறந்தவர்கள் துணையின்றி தனியாக செல்ல வேண்டாம் என்றும், இதுபோன்று தனியாக செல்லும் மாணவிகளுக்கு குளிர்பானங்களில் போதை மாத்திரைகளை கலந்து கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை சீரழித்து விடுவதாகவும், எனவே மாணவிகள் தங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடும் விழிப்போடும் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மயக்கத்தில் இருப்பீங்க, பறக்கிற மாதிரி தெரியும், மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. இதுக்கு தான் என்ன சொல்றாங்க, அந்த பார்ட்டிஸுக்கு எந்த பார்ட்டிக்கும் அப்பா அம்மா அண்ணன் தம்பி தவிர வேற எந்த பார்ட்டிக்கும் போகக்கூடாது. உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களா இருப்பாங்க, நல்ல ரிலேட்டிவ்ஸாக இருப்பாங்க, ஈவன் ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ்னு உங்களுக்கு காட்டுறவங்களா இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் எந்த பார்ட்டிக்கும் நம்ம போகக்கூடாது. நமக்கு இருக்கிற மரியாதை குறைஞ்சது, நமக்கு மரியாதை குறைஞ்சது இல்லாம நம்ம அப்பா அம்மாவோட மரியாதை. நீங்க பத்து கிராம் வச்சிருந்தீங்க, உங்களுக்கு பத்து வருஷம் ஜெயில் தண்டனை, ரெண்டு லட்ச ரூபா ஃபைன்.
நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன்.